நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 31 தொடக்கம் 35. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழலூதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார், அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை, அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். நீங்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். சிந்தனை. சபையுரையாளர் நூலிலே 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் உண்டு, உலகில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு காலம் உண்டு. பிறப்புக்கு ஒரு காலம், இறப்புக்கு ஒரு காலம், நடவுக்கு ஒரு காலம், அறுவடைக்கு ஒரு காலம், அழுகைக்கு ஒரு காலம், சிரிப்புக்கு ஒரு காலம், துயரப்படுதலுக்கு ஒரு காலம், துள்ளி மகிழ்தலுக்கு ஒரு காலம் என்று அந்த அதிகாரம் சொல்லிக்கொண்டே போகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகமும் இதனையே அழுத்தி சொல்லுகின்றது. அந்தந்த காலத்துக்குரியவற்றை நாம் அந்தந்த காலத்திலேயே செய்து கொள்ள வேண்டும். இயேசு இன்று இதனை சவாலுக்கு உட்படுத்துவதை நற்செய்தி நூலில் நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது அந்தந்த காலத்தில் செய்ய வேண்டியதை செய்ய தவறியவர்களை இயேசு வினவுகின்றார். நாங்கள் குழலூதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை. நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை. குழல் ஊதும் போது மகிழ்ச்சியில் ஆடுவதும் ஒப்பாரி வைக்கும்போது அழுவதுமே அன்று மக்கள் செய்திருக்க வேண்டும். ஆனால் செய்ய தவறிவிட்டார்கள். இந்த தவறு மக்களை திருமுழுக்கு யோவானுடனும் இயேசுவுடனுமான உறவில் பணியில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியது. இந்த நற்செய்தி பகுதியை பற்றி புனித அகுஸ்தீனார் கூறுவார், திருமுழுக்கு யோவானின் போதனை ஒப்பாரியை போன்றது, அதற்கு மக்கள் அழுதிருக்க வேண்டும். அதாவது திருமுழுக்கு யோவான் மக்களை மனமாற்றத்துக்கு அழைத்தார். ஆனால் பலர் அதற்கேற்ற பதிலை அளிக்க தவறிவிட்டனர். அதே வேளையில் இயேசு புதிய அருள்வாழ்வை கொடுக்க வந்தார். அந்த வாழ்வை பெற்று மக்கள் மகிழ்ச்சி கொண்டாடி இருக்க வேண்டும். ஆயினும் சிலர் அதனை செய்தார்கள், பலர் செய்ய தவறிவிட்டார்கள். இயேசுவின் பணி குழல் ஊதுவதைப் போன்றது. அது மக்களை மகிழ்ச்சியில் துள்ளி விளையாட அழைத்தது. ஆனால் பலர் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க தவறிவிட்டனர். உண்மையிலே இந்த பூமி பந்திலே ஒவ்வொன்றுக்கும் என நேரம் குறிக்கப்பட்டுள்ளது. அவ்வப்போது இயேசு எங்களுடன் பேசுவதை கவனமுடன் செவிசாய்த்து அதனை செய்வதே எமது பணி. சில வேளைகளில் எமது பாவங்களை நினைத்து நாம் அழ வேண்டும். அவை கொண்டு வரும் பயங்கரமான அழிவுகளை நினைத்து அவற்றை நாங்கள் வெறுத்து ஒதுக்க வேண்டும். சில நேரங்களில் ஆண்டவர் எமக்கு அருளும் அவரது இரக்கத்தையும் அன்பையும் நினைத்து நாம் கூடி மகிழ்ந்து கொண்டாட வேண்டும். இந்த நேரங்களில் நாம் நன்றியுடன் இருக்கவும் அந்த நன்றியை முழு உள்ளத்தோடு வெளிப்படுத்தவும் நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். செபம். ஆண்டவரே, உமது குரலுக்கு எப்போதும் விழிப்புடன் இருந்து கவனமுடன் செவிசாய்த்து அதனை வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.